எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
விசிக தலைவர் உள்ளிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை இடைநீக்கம் செய்த பாஜக அரசை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி kumbakonam மாநகர் மாவட்டம் சார்பாக இன்று kumbakonam மாநகர மாவட்ட செயலாளர் சாக்கோ ராஜ்குமார் தலைமையில் மாநில பொறுப்பாளர்கள் வழக்கறிஞர் ஒளியவன், வழக்கறிஞர் நந்திவனம் பாலா, மாவட்ட பொறுப்பாளர்கள் பேரூராட்சி கவுன்சிலர் காமராஜ், ராமச்சந்திரன், மகளிர் அணி அமைப்பாளர் பாத்திமுத்து, ரவிமன்னன், மோகன், ராகா விக்கி, சக்தி மற்றும் கட்சியினர் பலர் கலந்து கொண்டு ரயிலை மறைத்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் போலீசார் கைது செய்தனர்.